அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, ஈரோடு மாவட்டம் கெட்டவாடி கிராமத்தை சேர்ந்த திரு சக்திவேல் அவர்கள் சுமார் பத்து வருடங்களாக ரசாயன வேளாண்மை செய்து சாகுபடி செலவு அதிகரித்து உடல் நலமும் பாதிக்கப்பட்ட ஒரு விவசாயி. மேற்படி காரணங்களால் நாம் ஏன் இயற்கை விவசாயத்திற்கு மாறக்கூடாது என்ற உணர்வு இவருக்கு ஏற்பட்டு தன் தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தார். அதில் அவர் கண்டுபிடித்ததுதான் அமுத கரைசல் என்ற இயற்கை இடுபொருள். இன்றைய நிகழ்ச்சியில் அவர் சொட்டு நீர் பாசனம் மூலம் அமுத கரைசல் அளிக்கும் முறைகள் பற்றி விளக்கி கூறுகிறார். பாருங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஓரளவுக்கு விவசாயத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக இன்கம் வந்துட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து ஏனோ தானோங்கிற மாதிரி தான் இருந்தது. காரணம் என்னென்னா இடுபொருள் செலவு சேர்ந்துருச்சு. அடுத்து நம்ம போடுற ரசாயனம், பூச்சிக்கொல்லி, பூஞ்சனக்கொல்லி இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா விவசாயத்தை வந்து மகசூலை குறைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுது. இது எப்படி அனுபவத்தில் தெரிஞ்சதுன்னு அப்படின்னா, இங்கே ஒரு ஃபெடரேஷன் வச்சுருக்கோம், அதாவது கூட்டமைப்பு, விவசாயிகள் கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு எதுக்காக துவங்கணும் அப்படின்னா, எப்படி கம் விலை மலிவாக பூச்சி மருந்து வாங்குறது, பூச்சிக்கொல்லி வாங்குறது, அடுத்து உரம் வாங்குறது, ரசாயன உரம் எப்படி வாங்குறங்கிறக்காக நாங்கள் ஒரு இது வச்சுருந்தோம். அப்போ வந்து எப்படின்னா நம்ம ஒரு குரூப்பாக போய் வாங்குற போது கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிறக்காக அது பண்ணோம். அதை வந்து இப்போ அவர் வந்து என்ன சொன்னாங்க, உங்கள் குரூப்பிலிருந்து வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், அங்கே வந்து இயற்கை விவசாயம் பல வகையில் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஏற்புடைய வகையில் நீங்கள் அதைய பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்போ வந்து நான் என்ன பண்ணேங்க, நாங்கள் ஒரு ஏழு பேர் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஜீப்பில் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்க்குற போது ஒரு ஏழு எட்டு தோட்டங்களை காட்டினாங்க. அதில் வந்து ஒரு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சாணத்தையும் கோமையும் மற்ற இதுகளை வந்து பயன்படுத்துகிறதும், ஒரு தோட்டத்தில் பஞ்சகவியம் பயன்படுத்துறது எப்படி, ஒரு தோட்டத்தில் அமுத கரைசல் ஜீவாமிர்தம் பயன்படுத்துறது எப்படி, இன்னொரு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த பயிர் வகை பயிர்களை வந்து விதைச்சி அதை எப்படி நாம் எந்த டைமில் மடக்கி உழுது பயன்படுத்துறது, கரும்பு தோகைகளை எப்படி மக்கும் உரமாக மாற்றுறது, அதாவது அதை தோகை எடுக்காமையே ஸோ ஒரு பார் விட்டு ஒரு பார் போட்டு அதை தண்ணி ஒரு பாரில் கட்டுறது, ஒரு பாரில் தோகைகளை போடுறது, இது மாதிரி பல இதுகளை பார்த்தேங்க. இதில் எனக்கு என்ன இது பண்ணுச்சுன்னா, நான் வந்து நல்ல புரிதல் நடந்தது. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, வந்த உடனே நாம் சரி நாம் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தொண்ணூற்றி ஏழில் தான் ஃபஸ்ட்டு நான் இயற்கை விவசாயத்துக்கான பிள்ளையார் சொல்லி போட்டது. இப்போ அதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, வந்த உடனே கரும்பு தோட்டம் தான் என்னுடைய மெயினாக இருந்தது. அப்போவும் கரும்பு அதிகமாக இருந்தது. அந்த கரும்பில் வந்து ஒரு பார் விட்டு ஒரு பார் தொகை போட்டு ஒரு பாரில் மட்டும் தண்ணி கட்டுற சிஸ்டத்தை ஆரம்பிச்சுங்க. அது அந்த வருஷம் அப்படி செஞ்சோம். அப்புறம் அதிலிருந்து எனக்கு தேடல் இருந்தது, இயற்கை விவசாயம்னா எப்படி, அதை எப்படி நாம் கற்றுக்கணும். இப்போ ஒரு ஒரு அதாவது முதலிருந்து கடைசி வரைக்கும் கற்றுட்டா தான் அதை செயல்படுத்த முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போதுங்க எனக்கு நம்மாழ்வாரோட இதில் வந்து நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகள் அறிமுகமானாங்க. தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் என்னுடைய தேடல் இருந்தது. தேடல் அப்படின்னா இந்தியா லெவலில் எங்கே இயற்கை விவசாயம் கூட்டமைப்பு நடந்தாலும் அங்கே போய் கலந்து அங்கே இருக்கிற ஒரு நல்லதுகளை எல்லாம் நம்மளுக்கு தேவையானதுகளை அனுபவபூர்வமாக எடுத்துகிட்டு இது பண்ணதில் வந்து எனக்கு என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு மேலே எனக்கு வந்து இயற்கை விவசாயம் முழுமையாக அந்த அதாவது ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த தொண்ணூற்றி ஒம்பதில் செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி ஒன்றுங்கிறது தான் எனக்கு முழுமையான ஒரு கற்றல் நடந்தது. அதுக்கு பின்னாடி நாம் ஒன்று செய்யணும், இப்போ கற்றுறது மட்டும் இல்லை நாமளும் ஒன்று செய்யணுங்கிறதுக்காக நிறைய வடிவமைப்புகளை நானும் ஏற்படுத்திட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேங்க. அந்த வகையில் தான் இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு மாடல் அமைச்சேன். அந்த மாடல் எப்படிங்கன்னா, Amudha Karaisal, அதாவது ஜீவாமிர்தம்னு சொல்கிற ஒரு உயிர் உள்ள கலவையை வந்து இப்போ சாணம், கோமியம், வெள்ளம், பாகு இந்த மூணும் கலந்த ஒரு கூட்டு கலவை, இந்த உயிர் ஜீவன் உள்ள ஒரு கரைசல், இதை வந்து எப்படி எளிமையாக நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் பயன்படுத்த முடியும், பயன்படுத்தணும். பயன்படுத்துறதுக்கு இப்போ ஆளுகள் கிடையாது. ஆளையும் குறைச்சி வேளாண்மையை துரிதப்படுத்துறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சது தான் இந்த மாடலுங்க. இந்த மாடல் பார்த்திங்கன்னா நிறையா இதில் இருக்கும். எப்படிங்க, மாட்டு தொழுவம், தொழு கொட்டகை இருக்கும். கொட்டகையிலிருந்து அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா சாணம் கரைக்கும் தொட்டி இருக்கும். அது வந்து சாணம் தெளியும், அந்த சாணிப்பால் வந்து சாணம் கோமியம் அந்த இது வந்து தெளியுங்க. தெளிகிற போது மேலே ஆடை இருக்கும், கீழே அந்த கெட்டி பகுதி கீழே இறங்கிடும். அந்த பால் மட்டும் ஒரு ஆறு மணி நேரத்தில் இந்த பக்கம் தொட்டிக்கு எடுத்து விட்டோம்னா ரெண்டாவது தொட்டிக்கு வந்துடும். அங்கே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ரெண்டாவது தொட்டியில் வந்து அந்த ஃபில்ட்ரேஷனுக்கு வந்து மணல் கீழே கூழாங்கல் இருக்கும், சென்டரில் சேநெட்டு அந்த வலை இருக்கும், அதுக்கு மேலே வந்து அரை அடி மணல் இருக்கும். இது என்ன பண்ணுதுங்கன்னா அந்த கோமியும் மூணாவது தொட்டிக்கு வந்துடுது, சாணிப்பாலும் அந்த தொட்டிக்கு மூணாவது தொட்டிக்கு வந்துடுது. இந்த மூணாவது தொட்டியில் இந்த மூணு அடுக்கு இருக்கிறதுனால மெதுவாக ஒரு ஆறுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஒரு சொட்டா மண்ணில் எப்படி பூமியில் தண்ணி ஈர்க்கப்படுதோ அது மாதிரி ஈர்த்து கீழே வர்றபோது ஃபில்ட்ரேஷன், அதாவது சுத்தமான தெளிவு நீராக வந்துடும். கோமியம் சாணிப்பால் இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகி தெளிவான ஒரு திரவம் வரும். அந்த தொட்டியில் நாலாவது தொட்டிக்கு வந்துருங்க. இந்த நாலாவது தொட்டியில் என்ன வேலை செய்கிறோம் அப்படின்னா, நாட்டு வெல்லம், நாட்டு வெல்லம்னா அதாவது கரும்பு சர்க்கரைன்னு தான் சொல்கிறாங்க அது இது. அதில் வந்து இந்த சோடா ஹைட்ரோஸ் போடாமல் தெளிவாக செய்கிறது, இயற்கை விவசாய இதில் இது பண்ணுறது. பனங்கருப்பட்டியும் போடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு முந்நூறு லிட்டருக்கு ஒரு ஒன்றரை கிலோ ஆட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல உயிருள்ள திரவமாக அடுத்த நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆகிடும். இப்போ இந்த அமுத கரைசல் ஜீவாமிர்தங்க ரெண்டும் ஒன்று தான். சில ஒரு சின்ன பயிர் வகைகள் அமுத ஜீவாமிர்தத்தில் சேர்த்துவாங்க, இதில் அது இருக்காது, அவ்வளோதான். இப்போ இதில் எப்படி ஒரு அளவு அப்படிங்கன்னா, இந்த அஞ்சாவது தொட்டிக்கு நாம் ஓப்பன் பண்ணுறோம். இந்த ஒரு நாள் ஆனோடனே இது பண்ணுறோம். அஞ்சாவது தொட்டியில் வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஸோ எவ்வளவு ஏரியா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அதை பம்ப் பண்ணுறோம். இப்போ இந்த பம்ப் பண்ணுறப்போ நாம் ஒரு கணிப்பு இருக்குங்க. ஒரு அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுத்தால் ஒரு நூறு லிட்ரு அது கொள்ளளவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு, ஒரு தோரணையான கணிப்பு, புள்ளி உரம் இல்லை. இந்த தோரணமான கணக்கில் வந்து இப்போ ஒரு மூணு இன்ச்சு எடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கான போதுமான உரத்தை நாம் பாய்ச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இந்த அமுத கரைசல் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு தொழுவம், தொழுவத்தில் வந்து இப்போது கோமியம் கிடைக்குது, அடுத்து சாணம் கிடைக்குது. இதை வந்து நம்ம கலக்கிறது, கலந்து வெள்ளம் போட்டால் தான் இது அமுத கரைசலாக மாறுது. இப்போ இதுக்கு ஒரு அளவு என்ன அப்படின்னா, ஒரு மாடு ஒரு நைட்டில் ஒரு அஞ்சு லிட்டரு கோமியம் தருது அப்படின்னு ஒரு உதாரணமாக எடுத்துட்டா கூட ஆறு மாடு இருக்குன்னு கிட்ட ஆறு மாட்டுக்கு முப்பது லிட்டர் ஆச்சுங்க. இது ஒரு தோரணமாக ஒரு சராசரியான அளவு. இந்த முப்பது லிட்டருக்கு வந்து இதில் வந்து முந்நூறு லிட்டர் அமுத கரைசல் நம்ம தயார் பண்ணிடலாம். கரும்பு காட்டில் வந்து நடுவில் மட்டும்தான் ப அதாவது பலதானிய பயிர் அல்லது சணப்பு, தக்கப்பூண்டு இது மாதிரி விதைக்கிறேங்க. அதாவது கார அமில நிலை எட்டு பாயிண்ட்டுக்கு மேலே இருந்ததுன்னா அதுக்கு தக்கப்பூண்டு விதைக்கிறோம். இல்லைன்னா பலதானிய பயிர், சணப்பு இது மாதிரி விதைச்சு மடக்கி உழுதுறோங்க. இடையிலையும் போடுறோம். ஆனால் கட்டக்கரும்புல அந்த வேலை இல்லை. காரணம் என்ன, அந்த தோகை வந்து இப்போ பாருங்கள், ஒரு ஏக்கருக்கு அறுபது டன் மினிமம் வருது அப்படின்னா அதில் வந்து ஆறு டன் தோகை கிடைக்குது. இந்த தோகை மக்குனா கிட்டத்தட்ட மூணு டன்னு மக்கும் உரம் கிடைக்குது. இந்த உரத்தில் வந்து என்ன ஆகுதுங்கன்னா, நாம் நினச்சிட்டு இருக்கோம் மக் உரம் தான் கிடைக்குதுன்ட்டு, இல்லை, நிலத்தை போற்றி வைக்கிறோம். அதாவது மழை காலத்தில் தண்ணியை சேமிக்குது, வெய்ய காலத்தில் வந்து தண்ணி ஆவியாகாமல் தடுக்குது. இது ரெண்டு முறையில் செயல்படுது. இன்னொரு முறை பார்த்திங்கன்னா, நாம் பாய்ச்சும் தண்ணி வந்து அதிகமாக கட்ட வேண்டியதில்லை, பாய்ச்சும் முறை வந்து அதிகமாக தேவையில்லை. காரணம் என்னென்னா, பூமி போர்த்தி வச்சிருக்கிறதுனால சூரிய ஒளி நேராக படுறதில்லை, சன்லைட் வந்து நேராக பூமியில் ஊடுருவ சான்ஸ் இல்லை. அப்போ என்ன ஆகுதுங்கன்னா, அது ஒரு போர்வையாக இருக்கிறதுனால நீரப்பதம் வந்து அதே மாதிரி அந்த குளிர்ந்த நிலையில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் பூமி சூடாகாமையும் குளிர்காலத்தில் குளிராமையும் இருக்கிறதுனால பயிருக்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுக்குது. ஒன்று. ரெண்டாவது, தண்ணியை வந்து ஐம்பது பர்சன்ட் சேமிக்கலாம். அதாவது கட்டு நீரை விட சொட்டு நீர் ஐம்பது பர்சன்ட் சேமிப்பு அப்படிங்கிறது நடைமுறையில் இப்போது பேசிட்டு வர்றோம். அதுலேயும் பாதி அளவு தண்ணியை இதில் குறைக்கலாம். இது ஒரு முறை. ரெண்டாவது, களை வந்து விதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்ன, தோகைகள் மூணு மாதம் நாலு மாதம் அந்த மக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகும் சுத்தமாக மக்கி இதாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து புது தோகைகள் நிலம் வந்து போற்றப்படும், அதாவது பயிர் வந்து மூடிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா, களை முளைக்கிறது, களை கட்டுப்பாடு கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் கட்டுப்படுது. ரெண்டாவது, இப்போ இன்னொரு இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா களை கட்டுப்பாடு ஆயிடுச்சு, தண்ணியை சேமிச்சிட்டோம். அடுத்து வந்து நிலத்தை உழுக வேண்டியதோ, இந்த மண் கட்டுறது, பார் கட்டுறது, களை கோதுறது, களை வெட்டுறது, இந்த வேலைகளே இல்லை. இது முற்றிலும் அறவே நீக்கப்பட்டு அப்போ வந்து ஆளுங்களோட வேலை ரொம்ப குறைஞ்சிருச்சு ஒன்று. ரெண்டாவது கால்நடைக்கு தீவனம் வேணும், அது பயிராக எடுத்துக்கிறோம் அல்லது தட்டு மற்ற வைக்கோல் இது மாதிரி பண்ணிக்கிறேங்க. இப்போ கால்நடைகள் மட்டும்தான் இதுக்கு மெயினாக வேணும். அது போக இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா, இன்றைக்கி சிலிண்டருங்கிறது அரிதாக இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் அது அத்தனை நாற்பத்தெட்டு நாள் வர்றது, ஒரு மா ஒரு மாதம் கூட வர்றதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாணத்தினுடைய வடிவு, அதாவது அந்த வடிகட்டிய கசடு, கசடுன்னு தான் சொல்லணும். அதாவது நாம் அந்த எசன்ஸ் எடுத்துட்டோம், அந்த பால் எடுத்துட்டோம், மிச்ச சக்கை, சக்கையும் ஆடையும் மட்டும்தான் பயோ கலனுக்கு அனுப்புகிறோம். அது வந்து எரிவாயு கலனுக்கு போய் வர்றபோது நம்மளுக்கு பயோ கேஸ் கிடச்சிருது. இது வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டிலையும் சிலிண்டர் வாங்குற வேலையை அறவே நீக்கிடுறோம். அப்படி பார்க்குற போது விவசாய குடிமக்களுக்கு வந்து இது ஒரு பயன், அதாவது விவசாயம் அல்லாத பயன்லையும் இது ஒரு பயன் கிடைக்குது. அடுத்து அதில் அந்த பில் மாடுகளை மேய்ச்சலில் விடுறோம், அதில் களைகள்லாம் முளைக்கும். அந்த களை பூரா என்ன ஆகுது அப்படிங்கன்னா இந்த பயோகேஸ் கலனில் போய் வர்றபோது அவி அதாவது அவிஞ்சு போகுது. அப்போ வந்து களைகள் முளைக்கிறதில்ல. அப்போ வந்து நீங்கள் ரசாயன உரம் மாதிரியே ஒரு ஏக்கருக்கு ரெண்டு டன் நீங்கள் தூணா கூட அது உரமாக மாறுது, களை முளைக்கிற வேலை இல்லை. இப்போ களையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம், ஸோ வீட்டுக்கும் பயன்படுத்திக்கிறோம், அடுத்து உரத்துக்கும் பாய்ச்சிக்கிறோம். இப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இந்த சிஸ்டத்தை உருவாக்குறது முதல் செய்யணும். ரெண்டாவது இதை எந்த அளவுக்கு வடிவமைக்கணும் அப்படிங்கிறது ஒரு விவசாயம் பண்ணி இது பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எளிமையானது. நான் செய்கிறதுக்கு மூணு வருஷம் முயற்சி பண்ணி ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னுக்கு, அதாவது ஒவ்வொன்றும் செய்கிற போதும் சில இடர்பாடுகள் இருந்தது, அதுகளை நீக்கி இப்போ தான் ஒரு தெளிவான ஒரு இதுக்கு நான் வந்திருக்கேன். எனக்கு வந்து இந்த வருஷம் அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐசிஆர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு இது நடந்தது, ஜபல்பூரில் நடந்தது. அதில் வந்து என்னுடைய இதை வந்து நான் இது பண்ணியிருந்தேன். அது வந்து எனக்கு ஒரு நேஷ்னல் அவார்டு கொடுத்துருக்காங்க. காரணம் என்ன, என்னுடைய அமுத கரைசல் வந்து எளிமையாக நுண்ணுயிர் பாசனத்துக்கு, அதாவது ட்ரிப்பில் கொடுக்க முடியுங்கிற ஒரு இதை வந்து நான் செஞ்சுருக்கிறேன், முதல் முதல் செஞ்சுருக்கிறதுனால எனக்கு அந்த இதை கொடுத்துருக்காங்க, அந்த பரிசை கொடுத்துருக்காங்க. இது போக இன்னொரு முறையும் நான் செஞ்சுருக்கேன். அதாவது வந்து கரும்பு, நான் பிரதான பயிர் கரும்பு தான் எனக்கு. இந்த கரும்பில் வந்து வேர்ப்புழுக்கள் அதிகமாக தாக்கும், அந்த சி வடிவ வேர்ப்புழுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணுங்கன்னா மே ஜூனில் வந்து முதல் கோடை மழை விழுகிறப்போ இந்த வண்டுகள் வந்து என்ன பண்ணுன்னா பயிரை வந்து தாக்கும். அதாவது தாக்க ஆரம்பி அதாவது தாய் வண்டுகள் வந்து முட்டையிட்டுரும். அது வந்து ஏப்ரல் மேல விட்ட உடனே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அது பூரா புழுவாக மாறி பூரா வேர்ப்பு மண்டலத்தை பூரா வேர் பகுதியில் சாப்பிட்டுட்டு கரும்புகளை அப்படியே சாய்ச்சிரும். அடுத்த கட்டை வராது, பயிரினோட வளர்ச்சி குறையிறதுனால ஈல்டு குறைஞ்சிரும். இது ஏன் குறையுது அப்படின்னா அந்த வேர்ப்புழு வண்டு வந்து முட்டையிடுது. ஒரு வண்டு வந்து தாயந்து பூச்சி அப்படிங்கிறது வந்து அதனுடைய சுழற்சி முறை சொல்கிறேங்க. அதாவது தாய் வண்டு வந்து முட்டையிடுது. இது வந்து இரநூறுலேருந்து முந்நூறு முட்டை வரைக்கும் ஒரு வண்டு விடுது. இது தன் சந்ததிகள் வாழக்கூடிய சூழல் எங்கெங்கே இருக்கோ, மக்கு எங்கெங்கே இருக்கோ, அல்லது கட்டை வெட்டின கரும்பு வெட்டின கட்டை தோட்டத்தில் தான் அது அதிகமாக முட்டையிடும். காரணம் என்ன, அங்கே தான் உணவு இருக்குது. அந்த கட்டையினுடைய பகுதி இருக்கிறதுனால அங்கே முட்டையிட்டுச்சுன்னா அது ஈஸியாக உள்ளே போய் அந்த வேர் மண்டலத்தை தாக்குது. இப்போ இதை வந்து தாக்கிட்டு ஸோ ஒரு மூணு மாதம் சாப்பிடுது. அக்டோபருக்கு மேலே பார்த்தீங்கன்னா செப்டம்பர், நவம்பர், டிசம்பரில் வந்து அது கூட்டுப்புழுவாக மாறுது. அதாவது வந்து ஒரு தனக்குன்னு ஒரு மல்பரியில் கூடு கட்டுற மாதிரி கட்டி, மல்பரி புழு மாதிரி கூடு கட்டி அது உறக்க நிலைக்கு போயிடுது. அடுத்து அது சம்மரில் அடுத்த கோடை காலத்தில் முதல் மழை எப்போ விழுகுதோ அப்போ தான் வண்டா மாதிரி வெளியே வருது. இதுதான் அந்த புழுனோட சுழற்சி. இதை நாம் எப்படி அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா, அதாவது நம்ம இது கொண்டு வரலாம் கட்டுப்பாட்டுக்கு அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு பெருக்கல் ஒரு சதுரம் ஒரு ஏக்கர் அப்படின்னா அதில் வந்து ஒரு பெருக்கல் குறி போட்டோம்னா அஞ்சு பாயிண்ட் கிடைக்கும். மையம், நாலு ஓரங்கள். இப்போ இந்த அஞ்சு பகுதிக்கும் அஞ்சு லிட்டரு கொள்ளளவு கொண்ட ஒரு மண்பானை அஞ்சு தேர்ந்தெடுத்து அதில் வந்து கழுத்து மட்டும் மட்டும் பூமியில் பதிச்சிட்டு அதில் வந்து நீங்கள் ஆமணக்கு, அதாவது கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க, கொட்டமுத்தை வந்து இடித்து பவுட்ரு பண்ணி அதை வந்து போட்டு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றிடணும். ஸோ இதில் வந்து கழுத்து மட்டும்தான் பதிக்கணும். ஸோ கழுத்து மட்டும்தான் தண்ணியும் இருக்கணும். இது ஒரு பத்து நாள் மட்டும் அது ஒரு ஆடை மாதிரி கட்டிட்டு வண்டுகள் வராது. அதை நாம் கலந்து விட்டுட்டு இருந்தோம்னா பத்து நாளைக்கு மேலே அந்த கெட்டி பகுதி பூரா கீழே போயிடும், மேலே வந்து அந்த திரவ பகுதி வந்துடும். இதை பதிக்கிற இடம் வந்து எல்லா இடத்துலையும் வெயில் படணும். பதினொன்று டு மூணு மணி வரைக்கும் கண்டிப்பாக வெயில் படுற இடமா பதிக்கணும். அப்போ தான் இந்த வேர்ப்புழுவை ரொம்ப ஈஸியாக தாயந்த பூச்சிகளை கவர முடியும். இது என்ன பண்ணுது அப்படின்னா, வெயில் நேரத்தில் தண்ணி ஹீட் ஆயிடுது. ஹீட் ஆகிற போது அது வெயில், அதாவது உஷ்ணத்தை இழுத்து வச்சுட்டு அந்த மாலை நேரம், அதாவது பூமி குளிர்ற டைமில் அந்த அந்த ஹாவி அந்த அது அது வந்து கொட்டமுத்தனுடைய எண்ணெய் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஃபார்முலா அது ஒரு போர்வை மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு கெ இதாக இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, அது குளிர்ற போது அது ஆவியாக மாறுது. ஆவியாக மாறி வெளியே அந்த வாசம் வந்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லுக்கு வந்து இந்த வண்டுகள் கவரப்பட்டு நீட்டாக விழுந்துடும். இது ஏன் கழுத்து மட்டும் பதிக்கிறோம், ஏன் நிலத்தில் பதிச்சா என்ன அப்படின்னா, அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, நிலத்து மட்டும் பதிக்கிறப்போ மழை மழை பெய்கிற போது மண் துகள்கள் உளுந்து அந்த கரைசல் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று. ரெண்டாவது, நன்மை செய்யும் வண்டு ஒன்று இருக்குது. அதாவது சாணம், உர உரக்கழிவுகள் எங்கே கிடைச்சாலும் கால்நடை கழிவுகளை வந்து தன் எடையை விட மூணு மடங்கு உருட்டி, உருண்டை லட்டு மாதிரி உருட்டி கொண்டு போய் பூமியில் பதிக்கிற ஒரு நன்மை செய்யும் வண்டு இருக்குது. இந்த வண்டு பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் தான் அந்த கழுத்து மட்டும் பதிக்கிறோம். அப்போ அது உருட்டிட்டு போனாலும் அந்த சைடில் போயிடும். இதுக்காக தான் அந்த இதுக்கு பதிக்கிறோம். இது ஒரு சிறந்த முறை. இப்போ இந்த முறையை நாம் ஒரு டைம் செஞ்சிட்டோம் அப்படின்னா, இந்த Amudha Karaisal ஒரு முறை செஞ்சிட்டோம் அப்படின்னா லைஃபுக்கும் இனி நாம் வேறு இது தேவையில்லை. இதில் என்ன இடர்பாடுகள் இருக்கும் அப்படின்னா, அந்த சாணம் கரைக்கிற இடத்துல வந்து சாணத்தை எடுத்து போட்டும் கரைக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் அப்படியே தண்ணியை ப்ரெஸ் பண்ணியும் கரைச்சி விட்டுடலாம். இப்போ இது ரெண்டு முறையில் செய்யலாம். இப்போ நான் வந்து எனக்கு டைம் இல்லை அப்படின்னா, சாணத்தை எடுத்து போடுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா தண்ணி மோட்டரை போட்டுவிட்டு அப்படியே பைப்பில் பிடிச்சாலும் கழிவு வந்துடும். இல்லை நாம் தொட்டிலேயே போட்டு கரைக்கலாம்னாலும் செய்யலாம். இது வந்து நம்மளுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் டெய்லியும் தயிர் சிலுப்புற மாதிரி அந்த கடையிறது ஒன்று செய்யணும். அந்த சாணத்தை வந்து உடைச்சி விடுறது. ரெண்டாவது, அந்த தொட்டியில் ஒரு ஆறுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஒரு டைம் எப்போ ஏதோ லஞ்சுக்கு சாப்பாட்டுக்கு வரப்போதாவது அதை நீக்கி விடணும். அந்த பால் வந்து கீழே வர்றதுக்கு. இந்த நாட்டு சர்க்கரை கலக்கிறது. இந்த மூணு வேலை தான் நம்ம ரெகுலர் செய்ய வேண்டியது. அதாவது பல் துலக்கிட்டு காப்பி குடிக்கணுங்கிற மாதிரி இந்த மாடலை மட்டும் செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரசாயன உரம் ஒன்று மட்டும் இல்லை, பூச்சிங்கிற சமாச்சாரமே இருக்காது. பூச்சி புழு கட்டுப்பாடு. பூச்சிக்கு வந்து நாங்கள் இந்த மாட்டுக்கோமையும் பஞ்சகமையும் அடித்தோம்னா பூச்சி வர்றதில்லை. இந்த எங்கே பார்த்தாலும் கள்ளிப்பூச்சி கள்ளிப்பூச்சி கள்ளிப்பூச்சிங்கிறாங்க. ஆனால் இந்த கள்ளிப்பூச்சி இந்த கரும்புக்கு வர்றதே இல்லை. காரணம் என்ன, இந்த அதாவது திடகாத்திரமாக இருக்கிறவனுக்கு வந்து நோய் கம்மி. இது போக நம்ம இயற்கை விவசாயத்தில் இன்னும் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நாட்டு வெல்லம் நம்ம கலந்துட்டுருக்கோம். இது அடுத்த முறையில் இது கலக்காமல் கரும்பு பால் கொடுத்தா இன்னும் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இதை வந்து நம்ம அடுத்த முறையில் செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கேன். இப்போ இதில் வந்து முட்டுவலி செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் எனக்கு மிச்சப்படுறதா தெரியுது. காரணம் என்ன, இன்றைக்கி குறைந்தது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு ஏக்கர் கரும்பு சாகுபடி பண்ணுறதுனா செலவாகுது. இதில் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தான் மிதமிஞ்சிய செலவாக வரும். எது அப்படின்னா இந்த சின்ன சின்ன வேலைக்கு செய்கிறது. அடுத்து இப்போ பயிர்லைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இல்லை, களை வெட்டுறதோ இப்போ எந்த அந்த வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. லைட்டாக களை எடுக்க வேண்டியது வரும். இது பண்ணுறோம். இந்த தண்ணியை பாய்ச்சணும் ட்ரிப்பில், அதுவும் பாதி அளவு பாய்ச்சினா போதும். அதாவது ஒரு நாளைக்கு ட்ரிப்பில் ஒரு பயிருக்கு ஒரு மணி நேரம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதில் அரை மணி நேரம் இயக்குனால் போதும். இது தண்ணியை வந்து மிக மிக சேமிக்கமான ஒரு நல்ல தொழில்நுட்பம்.
தருமபுரி மாவட்டம் மூலப்பெல்லூர் கிராமத்தில் கிராண்ட் நயன் வாழை சாகுபடி செய்துள்ள விவசாயி திரு விஜயன் அவர்கள். அவர் தன் வாழைத்தார்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்ய உதவி செய்தவர்கள் வேளாண் வணிகத்துறை அலுவலர்கள் என எங்களிடம் கூறினார். அவரின் அனுபவத்தை நீங்களே பாருங்கள்.
தோட்டக்கலைத்துறை அணுகி புதுசாக துள்ளி பண்ண விவசாயம் செய்யலாங்கிற மாதிரி அவரை அனுப்பி முதல்ல சொட்டு நீருக்கு ஏற்பாடு பண்ணி போட்டு கொடுத்தாரு. அதன் பிறகு நாங்கள் ஏதோ வாழையை வைக்கலாம்னு முயற்சி பண்ணும்போது அவர் ஜோலார்பேட்டையில் வந்து எங்களுக்கு ஏலகிரி மலையில் இது மாதிரி ஜி நைன் வாழை செடி கிடைக்கிது, உங்களுக்கு நான் மானியத்தில் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் அதை செஞ்சால் நல்லா லாபம் வரும்னு சொன்னார். சரி, அதை எப்படி சார் பண்ணுறதுன்னு ஒரு அணி கேட்டோம்னா நிலத்தை நல்லா உழவு பண்ணி குழி எடுத்து ஒரு அடிக்கு ஒரு அடி குழி எடுத்து ஒரு குழிக்கு மூணு கிலோ தொழு உரம் இட்டு அதுக்குள்ளே தொழு உரத்துக்கு உள்ளே செடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குழிக்கு அஞ்சு கிராம் குருணை மருந்தை அதுக்குள்ளே போட்டு எங்களை விவசாயம் பண்ண சொல்லி சொல்லியிருந்தார். அப்புறம் செடியை நாங்களே போயிருந்தோம், வண்டி வச்சு அனுப்பிச்சி கொடுத்துருந்தாங்க. செடி கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு அதே மாதிரி நாங்கள் குழி எடுத்து மருந்து போட்டு உரம் போட்டு கலந்து செடியை நட்டு நாங்கள் நீர் பாய்ச்சினோம். ஒரு மாதம் ஆனதும் அதுக்கு வந்து வேரழுகல் நோய் மாதிரி ஒரு நோய் வந்து ஏற்பட்டுருச்சு. மறுபடியும் சார் அன்றைக்கி நாங்கள் அதை அவரை பார்த்த பிறகு அவர் வந்து பார்த்துட்டு இதுக்கு மானாக்குரட்டா பாசம் கார்பன் டாக்சைமும் மிக்ஸ கல கலவை செஞ்சு வேருக்கு ஊற்றி பண்ணிங்கன்னா வேர் நோய் கண்ட்ரோல் வரும்னு சொன்னாங்க. ஒரு ரெண்டு தடவை வேருக்கு விட்டுட்டு மூணாவது தடவை மேலேயும் தெளிப்பான் மூலிமா கை தெளிப்பான் மூலிமா செடிக்கு தெளித்தங்க. அப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் வந்து செடி வந்தது. அதுக்கு பின்னாடி டைகோடர்மா விரிடியும் சூடாமோனாசியும் கலந்து வேருக்கு விட சொன்னாருங்க. அதே வேருக்கு ஊற்றினோம், மறுபடியும் செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணணும். அதுவும் மறுபடியும் நல்லா கொஞ்சம் செடி வந்தது. அதுக்கு மேலே பத்தொம்பதுக்கு பத்தொம்பது ஈஸ்ட்டு பத்தொம்பது பத்தொம்பதுங்கிற உரத்தை கொடுத்து பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, வாரம் ஒரு தடவை வந்து எங்களுக்கு பாஞ்சு கிலோ உரம் ச ட்ரிப்பில் சப்பா விட சொன்னாருங்க. அது மாதிரி உரத்தை விட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி சைபர் ஈஸ்ட்டு சைபர் இண்டு நாலுங்கிற ஒரு உரத்தை கொடுத்து இது மாற்றி மாற்றி ரெண்டையும் வாரம் ஒரு தடவை, இது ஒரு தடவை, அது ஒரு தடவை நீங்கள் பயிருக்கு பயன்படுத்துங்க, இது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் அதே மாதிரி முறையாக நாங்கள் வாரம் ஒரு தடவை அந்த உரமும் இந்த உரமும் மாற்றி மாற்றி நாங்கள் ப பயிர் செஞ்சுட்டு வந்தோம். மரம் நல்லா வந்தது. களை இது ஆறாமெல்லாம் இதெல்லாம் பார்த்து சரியாக கொண்டுக்கிட்டு வந்தோம். நல்லா வந்து தார் வந்து பூட்டை வச்சிருச்சு. அப்போ இந்த புயல் மழை காரணத்தினால இங்கே இருக்கிற வந்து வாழை மார்க்கெட்டு வந்து ரொம்ப சரிஞ்சு போச்சு. இங்கே இருக்கிற வியாபாரிங்கெல்லாம் வந்து அடிமாட்டு விலைக்கு கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. எங்களால் அதை மார்க்கெட்டிங் பண்ண முடியல. அப்படியே அவங்களுக்கு கொடுத்தாலும் ஏதோ கடனாக கொடுத்தா வெட்டிட்டு போய் விற்றுட்டு வந்து எப்போவோ காசு கொடுக்குறங்கிற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் மறுபடியும் சாரை அணுகிச்ச அணுகிச்ச பின்னாடி விற்பனைத்துறையிலேருந்து செல்விங்கிற ஒரு அம்மா முதல்ல இங்கே வந்து எங்கள் தோட்டத்தை பார்த்துட்டு காய் நல்லா இருக்குதுன்னா நீங்கள் எங்கே கொடுத்துறாதீங்க, எங்கள் அதிகாரிங்கிட்ட மேலே சொல்லி நாங்கள் கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் விற்பனை பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. வாணியம்பாடியில் ஸ்ரீவாரி ஃபுட்ஸுங்கிற ஒரு வாழைப்பழம் வியாபாரி கம்பெனியில் அவங்க ஏற்பாடு பண்ணி அவர் இங்கே அனுப்பிச்சிருந்தாருங்க. அவர் வந்து எங்களை பார்த்துட்டு நாங்கள் கிலோ ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் விற்பனை பண்ணி தரோம், காசுக்கு வந்து நீ கவலைப்பட வேண்டியதில்லை, நாம் பொறுப்புன்னு சொல்லி அவர் அதிகாரி சாரே வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாருங்க. அதனால் அவங்க அப்போவே வந்து லோடுலேயே லா லாரியிலேயே பாக்ஸ் எல்லாம் கொண்டுகிட்டு வந்து தாரை இங்கேயே அறுத்து கட் பண்ணி தாரை தனியாக சீப்பை தனியாக எடுத்து மருந்தில் கழுவி பேப்பர் வச்சு பாக்கெட் பண்ணி இங்கே நாங்கள் வெறும் வண்டியை ஏ பிரிட்ஜில் எடை போட்டுக்கிட்டு வந்து மறுபடியும் லோடு ஏற்றி எடை போட்டு இத்தனை கிலோ எங்களுக்கு இருக்குதுங்கிற முறையை கண்டுபிடிச்சி எங்களுக்கு இங்கேயே கா இப்போ பணத்தை பே பண்ணிவிட்டு அவர் கிளம்பிட்டாருங்க. அதே மாதிரி நாங்கள் காய் வெட்டிகிட்டு இருந்தோம். காய் ஓரளவுக்கு எல்லாம் விற்பனையெல்லாம் காயெல்லாம் ஓரளவுக்கு வெட்டி முடிஞ்சுதுங்க. ஆனால் மற்ற இங்கே நாங்கள் லோக்கலில் அவங்க வராமல் அதிகாரிங்க வராமல் நாங்கள் இங்கே பண்ணியிருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு பெரிய நஷ்டத்தை நாங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கோம். விற்பனைத்துறையில் வந்து அவங்க எங்களுக்கு இவ்வளோ உதவி செஞ்சு, வேளாண்மை துறையில் இவ்வளோ உதவி செஞ்சு எங்களுக்கு செடியெல்லாம் கொடுத்து வளர்த்துறதுக்கு இவ்வளோ உதவியும் செஞ்சு வளர்த்தி கொடுத்து விற்பனை துறையிலையும் வந்து இப்படி விற்பனையை பண்ணி கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து விவசாயத்தில் நல்ல லாபம் கிடச்சிதுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து ச ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே மூணு ஏக்கருக்கு எங்களுக்கு லாபம் வந்ததுங்க. அதில் ரெண்டு லட்சம் செலவு பண்ணாலும் ஒரு நாலு லட்ச ரூபா லாபங்கிற மாதிரி விவசாயத்தில் எங்களுக்கு ஒரு சூழ்நிலை தெரிஞ்சுதுங்க. அதன் பிறகு இப்போ நாங்கள் வெட்டிட்டு மருதாம்பும் அதே நல்லா இருக்கிறதுனால அதுலேயே மருதாம்பும் விடலான்னு சொல்லி சார் சொல்லிக்கிறாரு. நாங்கள் அது மாதிரி மருதாம்பும் மறுபடியும் விட்டுருக்குறோங்க. மருதாம்பு விடும்போது தாய் மரத்தை அப்படியே முழுசாக விட்டு நீங்கள் மருதாம்பு விட்டிங்கன்னா அந்த ஏற்கனவே மரத்தில் இருக்கிற நீர் சக்தி எல்லாம் சேர்ந்து மருதாம்பு செடிக்கும் வந்து இந்த கோடை காலத்தில் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், உதவியாக இருக்குன்னு அவர் சொன்னதுனால நாங்கள் மருதாம்பும் விட்டுருக்குறோம். அதே மாதிரி தாய் மரத்தையும் விட்டுருக்குறோம். நிலத்தை சுத்தமாக வச்சு மறுபடியும் இப்போ வந்து நாங்கள் அந்த உயிர் உரம் இதெல்லாம் கொடுத்து இப்போ இருந்தே அதுங்களை கொஞ்சம் செடி ஆரம்பம் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விற்பனை துறையில் இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு எங்களுக்கு அந்த துறை மேலே மற்றற்ற மகிழ்ச்சிங்க. அதுக்கு நாங்கள் விவசாயிங்க சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் கூட இருக்கிற சங்கத்து மூலமாக இருக்கிற விவசாயிகளுக்கும் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்லி அடுத்த தடவை வந்து எல்லாருமே வந்து நாம் இங்கே இருக்கிற உள்ளூர் வியாபாரிக்கு கொடுக்காத விற்பனை துறை மூலயமா விற்பனை செய்யலான்னு சொல்லி முடிவெடுத்துருக்குறாங்க. நிறைய விவசாயிங்க இப்போ எங்களோட ஒத்து வந்திருக்கிறாங்க. ஏழைக்குனாலும் சரி வேறு வாழைனாலும் சரி விற்பனை செஞ்சு கொடுக்குறேன்னு அவர் அன்றைக்கி சொல்லிட்டு போய்க்கிறார். இது ஒரு வெரைட்டி மட்டும் இல்லை, மற்றது எதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் விற்பனை பண்ணி கொடுக்குறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. அவர் மேலே எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது. அதனால் எல்லா விவசாயிகளும் சேர்ந்து இனிமேல் வருங்காலத்தில் விற்பனை துறை மூலியமாகவே நாங்கள் வியாபாரம் பண்ணலான்னு முடிவு பண்ணிகிட்ருக்கிறோம். நூற்றி மூணு டன் வந்து அவுட்டன் வந்திருக்குதுங்க எங்களுக்கு வாழையில் நாங்கள் விற்றதில்லைங்க. அது வந்து மொத்தம் ஆறரை லட்ச ரூபா கொள்முதல் ஆகிருக்குதுங்க எங்களுக்கு வருமானம் கிடச்சிருக்குங்க. அதில் செலவு போக ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் எங்களுக்கு இதில் நிகர லாபம் கிடச்சிருக்குதுங்க. ஒரு செடிக்கு ஒரு ஈட்டுக்கீரை மட்டும் மருதாமாக விட்டுருக்குறாங்க. மற்றதெல்லாம் வந்து கொத்தி எடுத்துட்டு ஒரு கண்ணுக்கு மட்டும் இப்போ நாங்கள் அடுத்த பயிருக்கு வந்து அதை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து இதுக்கு இது வரைக்கும் என்ன மாதிரி முறையை பண்ணணுமோ அதே மாதிரி இதுங்களுக்கு மருந்து இதெல்லாம் விட்டு பண்ணிவிட்டு இப்போ தக்கப்பூண்டு கூட விரைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலே இப்போ தக்கப்பூண்டு சனப்பை இதெல்லாம் விரைச்சி அப்படியே மடக்கி வச்சு அதுங்களுக்கு மண் போட்டு பாதுகாப்பு பண்ணலான்னு ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறோங்க. இப்போ நான் சொட்டு நீர் போட்டு விவசாயம் பண்ணினதுனால அந்தந்த செடியினுடைய வேர் பகுதிக்கே ஈரம் போகிறதுனால மத்தியில் இருக்கிற ஏரியாவுக்கு ஈரம் இல்லாத களை எதுவும் பெருசாக வரலைங்க. அதனால் அதுங்களுக்கு நாங்கள் மூடாக்கோ மல்ச்சிங்கோ எதுவும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஊடு பயிரும் நாங்கள் எதுவும் செய்யலைங்க. ஆனால் இடையில ஈரம் இருந்தால் ஊடு பயிர் செஞ்சுருக்கலாம். சொட்டு நீருங்கிறதுனால ஊடு பயிர் செய்ய முடியலைங்க. ஆனால் வருங்காலத்தில் வந்து இன்னும் ஊடு பயிரோ அல்லது மூடாக்கா போட்டு இயற்கை விவசாயத்துக்கும் மாறலாங்கிற ஒரு முடிவு இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து உர விவசாயத்தில் இருந்து இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாறத்துக்கு நாங்களும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிராமத்தில் இருக்கிறதுனால இயற்கை உரங்களுக்கு நிறையா கிடைக்கிறங்கிற ஒரு வாய்ப்பு, மாடுலாம் ஆடுலாம் எங்ககிட்ட இருக்கிறதுனால இயற்கை விவசாயத்துக்கு போகலாங்கிற சூழ்நிலையில் நாங்கள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து இதிலிருந்து முழுசாக மாறி இயற்கை விவசாயத்துக்கு வந்துடுவோம் நாங்களும்.